ஃபோன் பேருக்காமே இந்த டிஸ்பிளே ஓகே போட்டு
கடைசி வரைக்கும் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
ஏ வந்துட்டான் வந்துட்டான்.
எங்கே வந்துட்டான்? இன்னும் வந்துனுக்குறான் காஞ்சிபுரத்துலேருந்து.
பார்த்துக்கப்பா.
டேய் நான் ஒரு வாரமாக இங்கே இருக்கேன்டா. இவனுக்கு ட்ரிப்புன்ட்டு ட்ரிப்புக்கு போகலான்னு பார்த்தா ஒருத்தரா முதல்ல நான் கார் சாவியை காணோம். இப்போ நான் Tyre puncture. டேய் உங்களெல்லாம் நம்பி ட்ரிப்புக்கு நான் ஒரு வாரமாக இங்கே இருந்தா கடவுளே.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஒருத்தனே வரலடா. ஆ ஒருத்தே
வண்டியில் சாவி இல்லை.
நண்பா, நம்ம கிட்ட அசிங்கமா பேசாம இருக்க முடியாது. தயவு செஞ்சு வீடியோல அதெல்லாம் போட்டுறாது.
நான் பீப் தான் போடணும். மொத்தமாக பீப் போட வச்சிடாத என்ன. டேய் என்னடா உங்களுக்கு அங்கே வானா இங்கே வான்றீங்க? இவ்வளோ நேரம் கார் சாவியை காணோன்னு தேடிட்டு இருந்தது. இப்போ என்னடான்னா காரில் ஏர் இல்லைன்னு.
அவனா ஆயிடுச்சா இல்லையா நிஷாந்த்?
ஓடி நீ அப்படியே புடியே அசைகிறாத.
ஒரு கைப்பிடி அவன் என்னால பிடிக்க முடியல.
ஒரு குடும்பஸ்தான் பேசுகிற பேச்சாடா அதெல்லாம். வரல. யாரு
ஏய்,
ஆ
லேட் பண்ணீங்களா?
வரல நிஷாந்த்?
இங்க அட்ரா எங்கடா அடிக்கிறா?
என்ன பண்ணுறா?
எங்க அடியாண்டா?
என்ன இருக்கு இதில்? காருக்கு தேவையான எல்லாம் ஸ்பேர் இங்கே இருக்குன்னா கார் எப்படி ஓடுது நிஷாந்த்? எதுக்கு அது? என்ன பண்ண போற இப்போ?
அது டயர் வைக்க தேவையில்ல.
அனுப்புறேன்டா காசு, கடைக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன்.
வீல் ஸ்பேனர் எங்க பாரு.
வாங்கி மட்டும் வச்சுக்கண்ணா. வேண்டாம், வெளியே போற பசங்க கூட
காரை ஊரில் இருக்கவங்களாம் கொடுத்து காரை ஊர் மேய விட்டு இப்போ குத்துதே குறையுதுன்னா என்ன பண்ணுறது?
யாரும் இல்லாம அப்படி இப்படி ஆயிடுச்சு. வீட்டில் ஓட்டி வச்சுருந்தா சாப்பாடு வாங்கிக்கலாம்.
ஏய் நான் போனேன் என்கிட்ட இல்லடா.
நான் உனக்கு எதுக்கு போன் அடிக்கிறேனே தெரியல. 200 ரூபா அங்கே கறி விற்கிறாங்கடா. சரி டைம் ஆயிடுச்சு நீ வாங்கினான்னு சொல்லிட்டு தான் கால் பண்ணேன்.
பார்த்தா இந்த டைம்ல தான் 150 பார்த்து நிற்பேன். 150 கூட 10 ரூபா 20 ரூபா பார்த்து இருப்பேன் நீ.
டேய் நான் நீ போன 40 வாட்டி அடிச்சேன், போனே எடுக்கல நீ.
ஏய் நான் போனேன் என் கையில இல்லடா, சைனா வச்சு நினைச்சடா கையில. சார்ஜர் இல்லை சுத்தமா.
கடைசி வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போம், போக மாட்டோம் ஆந்திரா.
ஆ ஏ எனக்கு 31 தானே இல்ல தெளிவா இங்க பாரு.
31 தான். சிவா இதுக்கப்புறம் போவோன்னு தெரியுமா? நம்பிக்கை இருக்கா?
போக வேண்டியது தானே வேணா.
இல்லை வேண்டாம் ப்ரோ. ஏய் செம்மையா இருக்குடா, அப்படியே திரும்படா. நான் இதுக்கப்புறம் போவேன் நம்பிக்கை இருக்கா ட்ரிப்புக்கு?
இந்த இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இதோ என்ன, 6 மணிக்கு வரவன் 7 மணிக்கு வந்தான், வண்டி சாவி இல்லைன்னா, கார் பஞ்சருன்னா.
சரி, இந்த ட்ரிப்போட ஆர்கனைசர் யாரு?
ஏய் வாட்ஸ்அப் போறதுனா இப்படி வந்துரு. நோ நோ நோ, நம்மளுக்கு
நீங்க பெரியவங்க, உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது,
மரியாதை கொடுக்கணும்.
டேய் டேய் என்னையா
மரியாதை கொடுக்கணும்.
பாவிங்களே, ஓவர் மரியாதை இருக்காதா?
உங்க காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும் நாங்களாம்.
ரொம்ப ஓவரா இருக்குடா.
டேய் இவர் அப்படியே ஒரு புளிச்சு ஒரு மூஞ்சி. ஏய் கம்முன்னு இருங்க.
பின்னாடி தள்ள டேய் சீட்டா நவரா.
டேய் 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 தள்ளுங்களேன், வெறுப்பேத்தாதீங்க.
ஏய் அதுதான்டி இங்க.
டேய்
சல சல
நான் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா உட்காந்துறேன். டேய் பேக் எல்லாம் ஒழுங்கா தான்டா இருக்கு.
1500 தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணா. மக்களே, ஃபைனலாக நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா போகிறோம். ஃப்ரெண்டோட வீடு அங்கே தான் இருக்குது. ஸோ அவனுக்கு தெரியும் உள்ள ஃபாரஸ்ட் உள்ளெல்லாம். ஸோ அங்கே போயிட்டு நைட் அப்படியே கேம்ப் ஃபயர் போட்டு சமைச்சு சாப்பிட்டு வர போகிறோம். ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 நாளாக இதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கு. ஒரு பைத்தியக்கார நாயால் பிளான் சேஞ்ச் ஆச்சு. 5 மணிக்கு கிளம்பலான்னு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிளம்பி பாதி தூரம் கூட வரல, அரக்கோணம் கூட தாண்டல, இன்னும் தமிழ்நாடு பார்டரே தாண்டல. என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரில இவனுங்க. பார்ப்போம், போக போக.
எங்க ஃப்ரீயா இருக்கேன்?
சக்ஸஸ் எப்படி சாமான் செட்லாம் வந்துச்சாப்பா?
ஏய் எல்லாம் வந்துச்சா? மீதி என்ன மிஸ்ஸிங்கா?
டேய் என்னடா கடையை எதனா விரிக்க போறீங்க? என்னடா உள்ளே போய் காட்டுக்குள்ளே போதும்டா வாடா. டேய் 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 போதும்டா வாங்கடா. அதுவே ஓசியில் கிடைக்குதுன்னு பெனாயில கூட வாடா குடிப்பீங்க, போதும்டா வாங்கடா. எவன் தோட்டக்காரன்னு தெரில. ஆடா பாவிங்களா டேய், அநியாயடா டேய், இந்த இலைலாம் ரொம்ப அதிகம்டா.
போலாமா?
மக்களே, நம்ம ஃபைனலாக வந்து லொக்கேஷன் வந்துட்டோம். ஆந்திரா வந்துட்டோம், ஃபாரஸ்ட் உள்ள. ஸோ போயிட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆகுது.
ஏய் அவங்க வரல.
ஏய் அடா, 1:30 மணி ஆகுது. ஸோ நம்ம பசங்க பின்னாடி தான் இருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக பிரியாணி சமைக்கலான்னு இருக்கானுங்க. வீட்டிலேருந்தே பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கேயே நம்ம ஏரியாலேயே வந்து பொருளெல்லாம் வாங்கியாச்சு, அரிசி எண்ணெய்லாம். ஸோ சிக்கனும் வந்து நம்ம ஏரியாலேயே வாங்கிட்டோம். எப்போ நாங்கள் யூஸ்வலாக நாங்கள் இந்த மாதிரி வருவோம். ஸோ நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் வீடியோ போடுறோம். இதுக்கு முன்னாடி பேச்சுலர்ஸாக இருக்கும்போது வந்திருக்கோம். பசங்கள்லாம் வந்து ஃப்ரெண்டோட ஊர் இங்கே தான், பக்கத்தில் தான் அவன். ஸோ அதனால் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இங்கே வந்து நைட்டில் வந்து கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டு சமைச்சு சாப்பிட்டு போவோம். இப்போ அதுக்கப்புறம் எல்லாம் ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அப்புறம் நிறைய அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கோம். ஸோ வேறு லெவலில் இருக்கும். இலை நீங்களே இப்போ அந்த வீடியோ போடுறேன். இலை வாங்க மறந்துட்டோம். வர வழியில் இலையை அப்படியே கட் பண்ணி ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்டோட வீட்லேயே போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். பொருளெல்லாம் சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம்லாம். அப்புறம் இது அடுப்பு விறகுலாம் பார்த்தோன்னா அங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம். ஏன்னா மழை நேற்று எல்லாம் இங்கே மழை பெஞ்சுது அப்படின்னால ஈரமாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் கேம்ப் ஃபயர் போட போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கேம்ப் ஃபயர்னு இல்லை, சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த பசங்களாம் முன்னாடி போயிட்டுருக்கானுங்க. கார் பின்னாடி இருக்குது, பின்னாடி வரும். ஃபுல்லாக கும் இருட்டு, மேலே நிலா வெளிச்சம். அப்படியே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. ஃபீலே வந்து தனி. சமைச்சு சாப்பிட்டு இன்னும் நம்ம பசங்க கூட வரும்போது ஒரு ஃபீல் வரும். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே அவனுங்க தானே, அது ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம இதுவாக இருந்தாலும் அவனுங்கிட்ட தான் நம்ம எப்போவும் நம்ம பழைய ஃபீல் அவங்கக்கிட்ட தான் எதிர்பார்க்க முடியும். டேய் நீ இப்படி தான் நாயே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஸோ எல்லாம் இடத்த ஸ்பாட் தேடிட்டுருக்கோம். போயிட்டு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராமுங்க அது. இன்னும் இது பண்ணிகிட்ருக்கு. இன்னும் லொக்கேஷனை தேடி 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 அலைஞ்சிட்ருக்கு. பார்ப்போம், இடத்த தேடி போயிட்டே இருக்கோம்.
ஆனால் பயங்கரமாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக இருட்டு, ஃபுல்லாக நம்மளை சுற்றி இப்போ காடு தான் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் நான் பண்ணிவிட்டு வந்து அங்கே எதையுமே நாங்கள் அந்த மாதிரி போட்டு போக மாட்டோம். நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு வரோமோ எல்லாத்தையும் நாங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய்டுவோம். ஒரு ஒரு டைமும் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். நாங்கன்றத விட நான் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவேன். அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி வெளியே சமைக்கிறீங்கன்னா நீங்கள் சமைக்கிறத அந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு, ஸோ நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இது பண்ணிவிட்டு போங்க, அதுதான் நல்லது. ஸோ இப்போ நம்ம போய் பார்ப்போம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒன்றுமே இல்லைங்க, ஃபுல்லாக இருட்டு. இந்த லைட்டு வெளிச்சத்தில் தான் நம்ம கூட ரெண்டு பசங்க வந்துட்டுருக்கானுங்க, பாடி கார்ட்ஸ். ஓ சமைக்கிறத பார்க்கலாம். நம்ம பசங்க தான் போயிட்டுருக்கானுங்க, தெரியுதுங்களா? அதை பார்க்குறதே உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். லொக்கேஷனை பார்த்தாச்சு, அவ்வளோதான். டேய் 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 என்னடா பண்ணுற? டேய் புஷோத்த,
நான்
அந்த மாதிரி ஆச்சுன்னா கை வலிக்குதா? கட்டையில் அடிக்குதா?
இந்த ஃபுல் வீடியோலாம் பண்ண முடியாது.
சக்தி செய்திகளுக்காக நான் உங்கள் சுகுமாரன். Black squad.
கண்டு போடுறா, கண்டு போடுறா, பயங்கரமா இருக்கு. தள்ளு. டேய் தம்பி இங்க பாரா, நல்லா இருக்கிறேன். அவன் பயங்கரமா இருக்கிறான்டா மச்சான். டேய் அந்த பைத்தியத்துக்கு வேலையும் தெரில, சும்மா இருறாலும் கேட்க மாட்டோம்.
தொழில் தேர்ந்தவர்
பாருடா எவ்வளோ அழகா எடுத்துட்டு வந்துட்டான்,
அரேஞ்ச் பண்ணானா?
எடுத்துட்டு வந்துட்டாரு.
சூப்பர்வைசர்
இங்க பாருடா, பாருடா, டேய் வேற லெவலில் பண்ணிட்டான் பாருடா.
அந்த காட்டை தான் இருக்குது, நீ தான்.
யாரா நீ? டேய்
ஒரு கத்தின்னு தூக்கிட்டு வந்துட்டுக்கிறீங்க.
டேய் கறி
சிவா, கத்தி நல்லா இல்ல?
இது பண்ணாதான் தெரியும். கவரே கிழிக்க மாட்டேங்குது.
சாம்பிள் ஆர்மி பூஜை போடு, எலுமிச்சை பழம் மங்களகரமா ஆர்மி.
இது என்னது?
ஃபைனலாக இடத்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி
ஏய் மச்சான், அப்படியே எனக்கும் அந்த 2 கிலோ கேவிதா.
சரி பார்த்துக்கலாம். கழுவுறோம். சிக்கன் கழுவிட்டு இருக்கு ஒரு பக்கம், வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்காருங்க, இன்னொரு பக்கம் சுள்ளியை பொறுக்கிட்டு இருக்காங்க.
மச்சான், அப்படியே தண்ணி ஊற்றிடுறேன்
ஸோ எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்னா சும்மா உட்காந்து வீடியோ எடுத்துனுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
மச்சான், போதும்டா.
மாஸ்டர் வினோத்.
இன்னும் அப்படியே போட்டு வேக வைக்கிறாரு.
டேய் அவன் இடத்த ஃபிக்ஸ் பண்ணுறான்டா, கரெக்டாக அமையுதா ஆடாத இருக்கான்னு பார்க்குறான்டா, செக் பண்ணுறான்டா. அவனை மாதிரிலாம் பண்ண முடியுமா? டேய் சிவா மாதிரிலாம் யாருமே இருக்க முடியாதா. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு. பே.
வீடியோ எடுக்கிறேன்ற பேர்ல பஜனை பாடிட்டு ரீடேக் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கேமராமேன் வீடியோ பட்டனே ஆன் பண்ணல.
போதுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்கும், பயங்கர ஃபேமஸ்ஸு. ஆனால் கோயில் பேர் என்னன்னு தெரில, நான் வேணால் அப்புறம் கேட்டு வேணால் சொல்கிறேன். செம்மையாக இருக்கும். இங்கே அருவி கூட சின்ன குட்டி அருவி இருக்கும். தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், வேறு லெவல் நேச்சர் பியூரிஃபையர். அவ்வளோதான், செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம இது பெருமாள் கோவில், நம்ம இங்கே சமைக்கல, நம்ம இப்போ தண்ணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம் இங்கே. ஸோ இங்கேருந்து நாங்கள் ஒரு 3-4 கிலோமீட்டரு அவுட்டோரில் தான் நாங்கள் சமைக்கிறோம். சரிங்களா? இங்கே சூப்பராக இருக்கும். மார்னிங் டைம்லாம் வந்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இது இந்த ரோடெலாம் போடுறாங்க. ஸோ போட்டாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இங்கே கோவில் சூப்பராக இருக்கும்.